Hi friends, welcome to Polity Previous Year Question Analysis. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா emergency provisions funds with Government of India. Previous year question வந்து நம்ம எப்படி ஒரு சப்ஜெக்டை படிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டைம் ப்ரீவியஸ் கொஸ்டினே திரும்பியும் ரிப்பீட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம already fundamental of the rights, D P S P, introduction to constitution, அது மாதிரி எல்லா டாப்பிக்கும் வந்து வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணியிருந்தால் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் அதுவும் பார்த்துக்கோங்க. Okay friends, previous year question பார்க்க முன்னாடி பேசிக் கான்செப்ட் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்துக்கலாம். எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் அப்படின்னா என்னென்னா, யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானி பவர்ஸ் தருவாங்க. எதுக்காகனா unity, integrity and stability of the நேஷனலை promote பண்ணுறதுக்காக. கான்ஸ்டியூஷனில் எந்த பார்ட்டில் வந்து எமர்ஜென்சி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பார்ட் பதினெட்டு, அதாவது நூற்றி எட்டுனா எமர்ஜென்சி இருக்குல்ல, அதே மாதிரி பதினெட்டு நூற்றி எட்டு அப்படின்னா எமர்ஜென்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து article three fifty two three sixty வந்து சொல்லியிருக்காங்க. டைப் ஆஃப் எமர்ஜென்சி மூணு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து national emergency article three fifty two இருக்கும். எப்போ வந்து இது பண்ணாங்கன்னா war, external aggression, armed rebellion அதில் வந்து பண்ணுவாங்க. இதில் வந்து கீ பாயிண்ட்ஸ் என்னென்னா ஆர்டிகல் நைன்டீன் வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஆட்டோமேட்டிக்கலாக. இது வந்து ஆனால் ஆர்டிகல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனும் கேன்சல் பண்ண முடியாது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணுறது கிரேட்டர் கண்ட்ரோலில் இருக்கும். Entire part or any part of the India வந்து இதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. செகண்ட் வந்து என்னன்னா state emergency or president rule. இது வந்து ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸில் வரும். இது வந்து எப்படின்னா failure of constitutional measure in state அப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். இதில் வந்து என்னென்னா ஸ்டேட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் வந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. பார்லிமெண்ட் வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் பவர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அசம்பிளி வந்து மே டிசால்வ் ஆர் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆர்டிகல் நைன்டீன் வந்து இது வந்து சஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி ஒன் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும். ரீசெண்டாக வந்து ஒரு ஸ்டேட்டில் வந்து பிரசிடென்ட் ரூல் வந்து கேன்சல் பண்ணாங்க. அது என்ன ஸ்டேட்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, தேர்ட் டைப் ஆஃப் என்னென்னா financial emergency article three sixty கீழே வரும். இது வந்து எப்படின்னா financial stability or credit of India வந்து த்ரெட் வந்தால் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து எஃபெக்ட்ஸ் என்னென்னா சென்ட்ரல் வந்து ஸ்டேட் ஃபினான்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரிஸ், அதாவது ஈவன் ஜட்ஜோட சேலரிஸை கூட இதில் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு பவர் கொடுத்துருப்பாங்க. பார்லிமெண்ட் வந்து டூ மந்த்ஸில் வந்து அப்ரூவ் பண்ணணும். இது ரிலவெண்ட்டாக ஒரு ஆர்டிகல் இருக்கும். அது வந்து article three fifty five duty of union to protect states against external internal. ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கலாமா ஈஸியாக கம்பேர் பண்ணுற மாதிரி. Type of emergency, basis of classification, national emergency, president rule, financial emergency. இது வந்து ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி டூ நேஷனல்னா president three fifty six, three sixty வந்து ஃபினான்சியல் இருக்கும். ஓகேவா? எந்த ரீசன்னா war, external aggression, armed rebellion. அதே வந்து பிரசிடென்ட் ரூல்னா ஃபெயிலியர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் மெஷினரி. இது வந்து ஃபினான்சியல் இன்ஸ்டெபிலிட்டினால இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பார்லிமெண்ட் அப்ரூவல் எந்த டைம் லிமிட்னு பார்த்துக்கலாமா? போத் ஹவுஸ் வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி பண்ணணும். அது வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து இஷ்யூஸ் ஆஃப் ப்ரோக்ளமேஷனோட பண்ணதெல்லாம் பண்ணணும். இது வந்து இதே மாதிரி பிரசிடென்ட் ரூலும் special majority two months time. இது வந்து என்னன்னா ஃபினான்சியல் எமர்ஜென்சி பாருங்களேன், சிம்பிள் மெஜாரிட்டி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? டூ மந்த்ஸ் இதுக்கும் டைம். ஓகே, யார் வந்து ரிவோகேஷன் பண்ணுவாங்கன்னா பிரசிடென்ட் பண்ணலாம், அது வந்து லோக்சபா ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி பண்ணலாம். மீதி ரெண்டுமே வந்து பிரசிடென்ட் தான் பண்ண முடியும். இம்ப்ளிமெண்டேஷன் இது வந்து எந்த டைம்னா மூணு டைம் வந்து நேஷனல் எமர்ஜென்சி பண்ணியிருக்காங்க, sixty one, seventy one, seventy five. அதே பிரசிடென்ட் வந்து மோர் தென் ஹண்ட்ரட் டைம்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபினான்சியல் எமர்ஜென்சி வந்து இது வரைக்கும் பண்ணதே இல்லை, ஜீரோ டைம் தான் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டாபிக் என்னன்னா funds with Government of India constitutional basis. இது வந்து article two sixty six, two sixty செவனில் பண்ணியிருப்பாங்க. Three types of government funds இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து Consolidated Fund of India article two sixty six சொல்லியிருது. இதில் வந்து என்னென்ன வந்து கவர் ஆகும்னா ஆல் டேக்ஸ் ரெவன்யூ, லோன்ஸ் வந்து கவர்மெண்ட் வாங்கியிருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வாங்கியிருக்கிற ரிசிப்ட் எல்லாமே பண்ணும். ஓகேங்களா? இது வந்து எந்த ஒரு மணியும் வந்து பார்லிமெண்ட் அப்ரூவல் இல்லாமல் வந்து யூஸ் பண்ண முடியாது கன்சாலிடேட் ஃபண்ட்லேருந்து. இது வந்து என்னென்னா எல்லா கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் ஓவராலாக ரெகுலேட் பண்ணுறது எதுனா கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா தான். செகண்ட் டைப் ஆஃப் ஃபண்ட் என்னன்னா பப்ளிக் அக்கௌண்ட் ஆஃப் இந்தியா. இது வந்து என்னென்ன கவர் பண்ணிப்பாங்கன்னா provident fund deposits, saving bank deposits, judicial deposit, remittance எல்லாமே இதில் தான் கவர் ஆகும். என்னோட கீ ஃபீச்சர் என்னன்னா இதை யூஸ் பண்ணுறதுக்கு பார்லிமெண்ட் அப்ரூவல் தேவையில்லை, கவர்மெண்ட்டே தான் கஸ்டடியனாக ஆக்ட் ஆகும். தேர்ட் ஒன் என்னன்னா கண்டிஜென்சி ஃபண்ட் ஆஃப் இந்தியா. இது வந்து ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி செவனில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணணும்னா ஒரு சில எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அன்ஃபோர்சீனாக இருக்கும்ல, ஏதாவது டிசாஸ்டர் இருக்கலாம், இல்லாட்டி வார் டைம் அது மாதிரி ஏதாவது இமிடியேட் நீட்னா இது வந்து contingency fund of India use பண்ணுறதுக்காக இது பண்ணிப்பாங்க. இது வந்து யார் பண் கண்ட்ரோல் பண்ணிப்பாங்கன்னா பிரசிடென்ட் இது பண்ணுவாங்க. இது வந்து லேட்டர் அப்ரூவல் பார்லிமெண்ட், ஏதாவது யூஸ் பண்ணிட்டு பின்னாடி கூட பார்லிமெண்ட்டில் அப்ரூவல் வாங்கிட்டா போதுமானது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாமா இந்த டாப்பிக்கில்? First question, if the President of India exercise his power under article three fifty six state ரெண்டாயிரத்தி பதினேழு கேட்டுருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் என்னன்னா power of state legislature exercise with parliament, நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது தான். ஓகேங்களா? Second question, which of the following not necessarily consequence of president rule? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன dissolution of state legislative, removal of council of minister, dissolution of local bodies. ஓகேங்களா? கரெக்ட் ஆன்சர் என்னன்னா option B one and three only. ஏன்னா வந்து டிசொல்யூஷன் மட்டுமே இல்லை, ஏன்னா வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்கல்ல, அதனால வந்து ஆப்ஷன் ஒன்னா ஸ்டேட்மெண்ட் தப்பு. லோக்கல் பாடிஸ்க்கு அதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஆனால் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் கண்டிப்பாக வந்து ரிமூவ் பண்ணி தான் ஆவாங்க. Third question, with reference to financial emergency article three sixty, இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு கேட்டுக்கிறாங்க. Proclamation must be approved by parliament within the two months. Salaries of Supreme Court and High Court judges cannot be reduced. Correct answer என்னன்னா ஆப்ஷன் ஏ ஒன் ஒன்லி. நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தோம்ல, ஹைகோர்ட் ஜட்ஜஸ் வந்து ரெடியூஸ் பண்ணலாம்ல. ஓகேவா? Next question, which article provides that is duty of union to protect state against external aggression and international services? நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணதான் article three fifty five. Next question, authorization to withdrawal of Consolidated Fund of India must be come from. Correct answer என்ன பார்லிமெண்ட் ஆஃப் இந்தியா. இது வந்து ஆர்டிகல் டூ சிக்ஸ்டி சிக்ஸ் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். ஓகேங்களா? Same question, all revenues received by the union government are credited to ரெண்டாயிரத்தி பதினாலு கேட்டது கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு task. The constitution Contingency Fund of India is placed at disposal of Prime Minister, Parliament, President of India, Finance Minister. Correct answer தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம இனிஷியலாக டிஸ்கஸ் பண்ணுற போது இதை வந்து என்னென்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்ம இன்றைக்கி வந்து ரெண்டு டாபிக் வந்து முடிச்சாச்சு. அதாவது emergency and public account money related one. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து நம்ம வந்து இந்த டாபிக்ஸ் வந்து எது மாதிரி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம், எது மாதிரி கொஸ்டின் கேட்டுருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்கமிங் எக்ஸாம் கூட இதே மாதிரி கொஸ்டின்ஸ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம் ஒரு அனதர் பிளேஸோட. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அகைன் சொல்கிறேன், நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். எனி இம்ப்ரூவ்மெண்ட்னா கூட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ண பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம். பை.